நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். மஹேந்திரா டிராக்டர் சர்வசக்தி ரோட்டாவேட்டர் 5 கொத்து கலப்பை ட்ரெய்லர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்காங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிராக்டர், ரொட்டவேட்டர், கலப்பை, ட்ரெய்லர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்காங்க. வண்டி மஹேந்திராவில் யுவோவில் 575 DI model வண்டிங்க. வண்டியுடைய மாடல் 2021 மாடல். ஓனர் ஒரே ஓனர் தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான். சொந்த பயன்பாட்டுக்கு தாங்க பயன்படுத்தியிருக்காங்க. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் அவைலபிளாக இருக்குங்க. TN 72 registration ஆன வண்டி. Steering power steering, brake oil brake, கிளச்சில் dual clutch option வந்து வருங்க. வண்டி கூடவே சர்வசக்தி ரோட்டோவேட்டர் கொடுத்துறாங்க. 42 கத்தி ரோட்டோவேட்டருங்க. கூடவே 5 கொத்து கலப்பையும் கொடுத்துறாங்க. மற்றும் ஒரு ட்ரெய்லருங்க, வீச்சஸ் டைப் ட்ரெய்லரும் கொடுத்துறாங்க. எல்லாமே செட்டாக இருக்கும் இடம் திருநெல்வேலியில் இருக்குங்க. செட்டா விலை ஓனர் தரப்பிலிருந்து 8 லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. 8 லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மஹேந்திராவில் யுவோவில் 575 DI model வண்டி, சர்வசக்தி ரொட்டவேட்டர், 5 கொத்து கலப்பை, ட்ரெய்லர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.